எல்லாவற்றிலும் தம் சகோதரர் சகோதரிகளைப் போல் ஆனார் இரண்டாம் வாசகம் எவ்விரேற்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவசனங்கள் பதினான்கு முதல் பதினெட்டு முடிய சகோதரர் சகோதரிகளே ஊனும் இரத்தமும் கொண்ட பிள்ளைகளைப் போல் கிறிஸ்துவும் அதே இயல்பில் பங்கு கொண்டார் இவ்வாறு சாவின் மேல் ஆற்றல் கொண்டிருந்த அழகையை சாவின் வழியாகவே அழித்துவிட்டார் வாழ்நாள் முழுவதும் சாவு பற்றிய அச்சத்தினால் அடிமைப்பட்டு இருந்தவர்களை விடுவித்தார் ஏனெனில் அவர் வானதூதருக்கு துணை நிற்கவில்லை மாறாக ஆபிரகாமின் வழிமரபினருக்கே துணை நின்றார் என்பது கண்கூடு ஆதலின் கடவுள் பணியில் அவர் இரக்கமும் நம்பிக்கையும் உள்ள தலைமை குருவாய் இருந்து மக்களுடைய பாவங்களுக்கு கழுவாய் ஆகுமாறு எல்லாவற்றிலும் தம் சகோதர சகோதரிகளைப் போல் ஆக வேண்டியதாயிற்று இவ்வாறு தாமே சோதனைக்கு உள்ளாகி துன்பப்பட்டதனால் சோதிக்கப்படுவோருக்கு உதவி செய்ய அவர் வல்லவர் இது ஆண்டவரின் அருள் வாக்கு